ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய வாரத்தை தொடங்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த திங்கட்கிழமை காலையில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இன்றைய தினத்தில் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் தியானிப்போம். முதலாம் அதிகாரத்தில் எல்கானாவின் மனைவி அன்னாள் ஒரு குழந்தைக்காக தேவனுடைய சன்னிதானத்தில் காத்திருந்து ஜெபித்தாள். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு 2ஆம் அதிகாரத்தில் அவளுக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதல்லாதபடி வேறே 5 பிள்ளைகள், மொத்தம் 6 பிள்ளைகளை தேவனாய கர்த்தர் கொடுத்தார். இப்படிப்பட்ட காலங்களிலே அவனுடைய புத்திரர் ஏலியின் வழி நடக்காதபடி தகாத வழிகளில் நடந்து கொண்டிருந்தார்கள். ஏலி தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை காட்டிலும் தன்னுடைய குமாரரை அதிகமாய் மதித்தான். அவர்கள் செய்யறதெல்லாம் ஓகே, என்ன தப்பு பண்ணாலும் ஓகேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தேன். நீயும் உன் வீட்டாரும் உங்கள் சந்ததியெல்லாம் எனக்கு முன்பதாக நிச்சயமாய் நடப்பார்கள் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் இப்பொழுது நீ என்னை கனம் பண்ணுகிறதுக்கு பதிலாக உன் குமாரருக்கு இஷ்டம் போல அவர்கள் இஷ்டத்திற்கு நடக்க நீ இடம் கொடுத்தபடியால் முன்பு நான் உனக்கு சொல்லியிருந்தபடி எப்பொழுதும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தேன். அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்றாரு, இனி அது எனக்கு தூரமாக இருப்பதாக. முந்தி என்ன செய்தாலும் பரவாயில்ல, உங்கள் சந்ததி ஆசீர்வதித்தேன். ஆனால் இனிமேல் அப்படி கிடையாது. இனி அது தூரமாக இருப்பதாக. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். என்ன அழகான ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? என்னை கனப்படுத்துகிற முந்தி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால், யாருனாலும் சரி தேவனுடைய குடும்பம் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் அத்தனை பேரும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் ஏலியின் பிள்ளைகள் தேவனை விட்டு சோரம் போன நிலைமையில் காணப்பட்ட பொழுது தேவனாய கர்த்தர் சொன்னார், இனி அது எனக்கு தூரமாக இருப்பதாக. சும்மா நீங்கள் தேவ பிள்ளைகள் பேரை வச்சிட்டதுனால நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று அர்த்தம் கிடையாது. இனிமே எப்படி என்று கேட்டால், என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள். கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுகிறவர்கள், கர்த்தருடைய பிரசன்னத்தை அசட்டை பண்ணுகிறவர்கள், கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் அசட்டை பண்ணுகிறவர்கள், தாங்கள் போன வழி போன போக்கில் போகிறவர்கள், அவர்களை குறித்து வேதம் சொல்கிறது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இது சாமுவேலினுடைய வார்த்தையோ அல்லாவிட்டால் மற்ற யாருடைய வார்த்தையோ அல்ல, இது தேவனுடைய கர்த்தர் சொல்லுகிறார். என்னை கனம் பண்ணுகிறவரை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவன் கனவீனப்படுவான். இந்த திங்கட்கிழமை ஒரு இந்த புதிய நாளை ஆரம்பிக்கும் போது, ஒரு புதிய வாரத்தை ஆரம்பிக்கும் போது நமக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தெரியுமா? நான் கர்த்தரை கனப்படுத்துவேன். என்னுடைய வார்த்தையினாலே, செயலினாலே, போக்கிலே, வரத்திலே, ஊழியத்திலே, எல்லா எல்லைகளிலும் நான் கர்த்தரை கனம் பண்ணுவேன். ஏனென்று கேட்டால், என்னை கனம் பண்ணுகிறவர்களை கர்த்தர் கனம் பண்ணுவார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் என்று இயேசு சொன்னார். அப்படியானால் அவரை கனப்படுத்துகிறவர்களை தேவன் கனப்படுத்துவார். ஆனால் எந்த விதத்திலாகிலும் தேவனை கனவீனப்படுத்துகிறவர்கள் அசட்டை பண்ணப்படுவார்கள். நீங்கள் அசட்டை பண்ணப்படுகிற கூட்டத்தில் இருப்பீர்களா? கனம் பண்ணப்படுகிற கூட்டத்தில் இருப்பீர்களா? நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிற கூட்டத்தில் என்று கேட்டால், கர்த்தரை கனம் பண்ணுகிறது கூட்டத்தில், அவரால் கனம் பண்ணப்படுகிற கூட்டத்தில் நான் இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எப்படி? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இந்த காலை வேளையில உம்மை நோக்கி நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம், துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் யாரும் உம்மை துக்கப்படுத்துகிறவர்களா அல்ல, அசட்டை பண்ணுகிறவர்களா அல்ல. Glory to God. உம்மை கனம் பண்ணுகிறவர்களாய் காணப்பட உதவி செய்யணும். நாங்கள் உம்மை கனம் பண்ணினால் நீர் எங்களை கனம் பண்ணுவீர். ஆனால் நாங்கள் உம்மை கனவீனம் பண்ணினால் நாங்கள் அசட்டை பண்ணப்படுவோம். நாங்கள் அசட்டை பண்ணப்படுகிறவருடைய கூட்டத்தில் இருக்கக்கூடாதப்பா. நீர் கனம் பண்ணுகிற கூட்டத்தில் நாங்கள் காணப்படணும். அதற்கு இந்த வாரமெல்லாம் எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஸோ கர்த்தரை கனம் பண்ணுகிற கூட்டத்தில் நாம் காணப்படும். ஏனென்று கேட்டால் இனி அதுதான் காரியம். முந்தி மாதிரி இல்லை, கனம் பண்ணுகிறவனை கனம் பண்ணுவேன். அப்படி இருப்போமா? May God bless each one of us abundantly again and again and again and again. Amen.